இப்போ கவர்மெண்ட் வந்து டூ வீலருக்கெல்லாம் மெட்ராஸ்லலாம் பயங்கரமாக பிடிக்கிறாங்க. ஹெல்மெட்டு போல் சுத்தம், ஹெல்மெட்டு போட சொல்கிறாங்க டூ வீலருக்கெல்லாம், அது மஸ்ட்டு. ஆனால் உண்மையிலே டூ வீலர் வச்சுக்கிறவனுக்கு தான் அதனோட கஷ்டம் தெரியும். ஏழு கிலோ சார், நம்ம தலையே மூணு கிலோ வெயிட் தான். அதை போட்டால் பக்கத்தில் லாரி வந்தாலும் மூணு வந்து லாரி பயமாக இருக்குது. இந்த டூ வீலரில் மட்டும் ரிவர் மிரர்லாம் சும்மா தெரியல, கார் மாதிரி கிடையாது. நம்ம எங்கேயாவது பார்க்கிங்கில் நிறுத்தியிருந்தால் எவனாவது சொதப்பி விட்டு போயிருப்பான். நம்ம ஓட்டும் போது தான் அது ஒயினும், பின்னால் வர வண்டியெல்லாம் தெரியாது. ரொம்ப கஷ்டம், ப்ராக்டிக்கலாக கஷ்டம். கவர்மெண்ட்டு கண்டிஷனாக சொன்னவொடனே வேறு வழி இல்லை. எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும் வாழ்க்கையில் சார். ஒன்றே ஒன்று, பூட்டு செய்கிற கம்பெனி தான் உங்களுக்கு மூணு சாவியும் கூட சேர்த்து தருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனை வரும், அதுக்கு தீர்வு கண்டிப்பாக மூணு தீர்வாவது இருக்கும். அதை யோசிக்கணுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயந்துடக்கூடாது. ஹெல்மெட்டு போடுறதுன்றது பிரச்சனை டூ வீலர்காரனுக்கு. ஆனால் அதில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு பாருங்கள். சாதாரணமாக பின்னால் ஏறி உட்காந்து உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, உங்கள் தொண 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 ஒன்றும் கேட்காது. விஜய் ஸ்டைல் தான், கேட்கலே. ஹைகோர்ட்டு இன்னும் சூப்பரு, பின்னால் உட்காரவங்களும் போடணும்னு ஆயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டேன். அப்போவும் நம்மால் அந்த விண்டு ஷீலை தூக்கி ஓன்னு கத்தின்னு வரா, ஒன்றும் கவலை இல்லை. ஆக ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கணும், அதுதான் கரெக்டு.